இப்போ எல்லாம் கூடி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டு தூதனை அனுப்பிட்டார். தூதன் வந்து பிரதான வாயில திறந்து கேட்ட திறந்து என்ன செய்யறாரு? வெளியே அழைத்து கொண்டு வர்றாரு. பேதுரு பாக்காரு நல்ல, ஏன்னா அவரு எப்படி இருக்காரு? அவர் என்ன செஞ்சிருந்தாரு? தூங்கிட்டு தானே இருந்தாரு. தூங்குறவருக்கு ஒரு சொப்பனம் வந்துட்டு போன நினைச்சு அவரு அப்படியே என்ன செய்தாரு? வர்றாரு. என்ன இது ஒரு சொப்பனம் மாதிரி இருக்கு, வெளியில வந்து அப்படியே கதவெல்லாம் தன்னால திறக்கு, இது என்ன சொப்பனம் மாதிரி இருக்கு, சொப்பனம் மாதிரி இருக்குன்னு சொல்லி வெளியில வந்து பார்த்தா இது சொப்பனம் இல்ல. அதான் வசனம் சொல்லுகிறது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது நாங்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. இப்ப பேதுரு நேரா எங்க போறாரு தெரியுமா? எங்க போறாரு? அவர் வீட்டுக்கு போல. இவருக்கு தெரியும் நமக்காக ஒரு கூட்டம் ஜெபம் பண்றதுக்கு இருக்கு, நேரா அங்க போகணும்னு சொல்லி ஜெபம் பண்ற இடத்துக்கு நேரா போயிட்டு இருக்காரு. அங்க ஜெபம் வல்லமையா நடக்கு. ஆண்டவரே, எங்க பேதுருவை நீர் விடுவிக்க வேண்டும், எங்க ஊழியக்காரரை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு ஜெபம் நடக்கு. பேதுரு, ஆண்டவர் என்ன விடுவிச்சிட்டாரு, கதவை தர, ஆண்டவர் என்ன விடுவிச்சிட்டாரு, கதவை தர அப்படின்னு கதவை தட்டுனா ரோதைன்னு ஒரு பெண் வாரா. இவன் ஜெபத்துக்கு வந்தா எங்க இருக்க மாட்டா? ஜெபத்துல இருக்க மாட்டா. இப்படியே ஒட்டு கேட்க என்ன செய்வா? சிஸ்டர் எங்க போறீங்க? தண்ணி குடிக்க போனேன். ஓ சரி, தண்ணி குடிச்சிட்டு வாங்க. சிஸ்டர் எங்க போறீங்க? நான் அப்படியே இப்படி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன். இந்த ரோதைகள்லாம் அப்பப்போ கீழே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்க கீழே போய் பாருங்க, சில ரோதைகள் நிற்பாங்க. அல்லேலூயா. பிரசங்கம் நடக்கும்போது இந்த ரோதைகள்லாம் என்ன செய்வாங்க? ரவுண்டு. சரி, இந்த ரோதைகளை வேணும்ல. திடீர்னு பேதுரு வந்து கதவை தட்டும் போது என்ன செய்யணும்? கதவை திறக்கணும்னா இந்த கோஷ்டிகள் ஜெபம் பண்ற கோஷ்டிகளுக்கு அவன் வந்து சொல்லுதாங்க, பேதுரு வந்த மாதிரி சோத்திரம் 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 ஜெபனே ரோதை, நீ இப்படி சுத்தாத சுத்தாத, மனம் திரும்பு, உட்கார்ந்து ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு. பேதுரு வந்தா அவரெல்லாம் வரமாட்டாரு, அவரா வந்து இங்க தட்ட போறாரு, நீ ஜெபத்தை உட்காரு. அவ பாக்கா என்ன இவங்களும் நம்ப மாட்டுக்காங்க, அவரும் கதவை தட்டுற மாதிரி இருக்கு. நம்ம தெரியாம கதவை திறந்தா திடீர்னு வேற பியாய் மாதிரி வந்துட்டுனா, பேதுரு மாதிரி பியாய் வந்துட்டுனா அந்த பியாய் என்னைய பிடிச்சு கொண்டு போயிருமே. அவ சொல்லி பார்க்க, அம்மா இது பேதுரு சத்தம் மாதிரி தான் இருக்கு, நீங்க கொஞ்சம் அப்படியா அப்படின்னு கதவை திறந்தா யாருக்காக ஜெபம் பண்ணீங்களோ அவர்களே அந்த பேதுருவே வந்து நிற்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏங்க, சில நேரம் ஜெபம் பண்ணுவோம், ஜெபம் பண்ணுவாங்க, விசுவாசமே இருக்காது. விசுவாசமே அவங்களும் அப்படித்தானே ஜெபம் பண்ணாங்க, அப்படித்தானே ஜெபம் பண்ணாங்க. நம்பிக்கை இருக்கோ விசுவாசம், முதல்ல விசுவாசத்துல தான் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். சில நேரத்தில் நம்பிக்கை விசுவாசம் வராது, ஆனாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விசுவாசம் குறைஞ்சாலும் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கர்த்தர் அற்புதத்தை செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நடக்கும், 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 நடக்கும்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார்னு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆவியில ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆமென் விடுவியும், ஆமென் விடுவியும், ஆமென் விடுவியும் ஜெபம் பண்ணா கர்த்தர் விடுவிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய நாட்கள் அப்படிப்பட்ட ஜெப நாட்களாய் மாறி சபையில ஒரு மாபெரும் எழுப்புதலை கர்த்தர் தரப்போகிறார். தென்கொரியா தேசத்திலே அந்த பால்யாங்கிச்சோ அவர்களுடைய சபை எப்படி 10 லட்சம் பேர் கொண்ட சபையாய் மாறினது தெரியுமா? அதனுடைய ரகசியமே தான். சிறு சிறு கூட்டங்களாக, சிறு சிறு குழுக்களாக கூடி கூடி ஜெபித்து அந்த தென்கொரியாவையே அசைச்சாங்க. நம்ம இனி வரக்கூடிய நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு பெரிய எழுப்புதலை பார்க்க போகிறோம்.